அருமையானவர்களே, இந்த இயேசு கிறிஸ்து ஏன் இந்த உலகத்திலே பிறந்தார்? அவர் கடவுளாகவே இருக்கலாம், ஆனால் இந்த பூமியில வந்து பிறந்ததுடைய நோக்கம் என்னவென்றால், நாம் ஒவ்வொருவரும் நன்றாக சுகமாக விடுதலையோடு சந்தோஷத்தோடு சமாதானமாக வாழ வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர் இந்த பூமியில வந்து பிறந்தார். அருமையானவர்களே, என்னுடைய தகப்பனார், எங்கள் குடும்பம், நாங்கள் இந்து மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தோம். ஒரு காலத்திலே வழிபடாத தெய்வங்கள் இல்லை, போகாத கோயில்கள் இல்லை, செய்யாத தவங்கள் இருந்தது. என்னவென்று சொன்னால், அவர் வாந்தி எடுப்பார். அந்த வாந்தி பெரிய பாட்டனார் அவர்கள் அறிவுரை சொன்னார்கள், தம்பி நான் சொல்றதை கேளு, வா ஆஸ்பத்திரிக்கு போகலாம் என்று சொல்லி பல ஆயிரங்கள் அன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல செலவழித்தார்கள். வீட்டில் இருந்த எல்லா ஆபரணங்கள், வீடு, தோட்டம் எல்லாவற்றையும் விற்று செலவழித்தார்கள். எதிலுமே சுகமாகவில்லை. இருக்க இருக்க நாள் ஆக ஆக அவருடைய வியாதி முற்றிற்று. அவரால் எதுவுமே செய்ய முடியாத நிலைமைக்கு வந்தார். இறுதியாக அவர் கடைசியாக பார்த்ததான ஒரு ஆஸ்பத்திரி நாகர்கோயில் ஆசாரிபுரத்தில் இருக்கிற டிபி மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்றார். அந்த டாக்டர் பார்த்துவிட்டு சொன்னார், உங்களுக்கு சுகம் உண்டாவதற்கு வாய்ப்பில்லை, உங்களுடைய நுரையீரல் அரித்து இரத்த ரத்தமாக. அவருக்கு ஒரு சில மணி நேரங்கள் கழித்து அந்த அறைக்குள்ளே பயங்கரமான ஒரு பிரகாசம் உண்டானது. அந்த பிரகாசத்தின் மத்தியிலே ஒரு காயப்பட்ட ஒரு கரம் மாத்திரம் தெரிந்தது. என்ன இது, யார் இது, இங்கே இந்த வெளிச்சம் எப்படி வந்தது என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிற பொழுது அதிலிருந்து ஒரு சத்தம் தொனித்தது. உண்மையான தெய்வம் ஒருவரை நான் கண்டு மனசாந்தியோடு கூட என் வாழ்க்கையை முடித்துக் கொள்ள விரும்புகிறேன் என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருந்த அவருக்கு முன்பதாக அந்த சத்தம் வந்தது. நான் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, உனக்காக உன்னுடைய பாவத்திற்காக நான் சிலுவையிலே ரத்தம் சிந்தி மரித்திருக்கிறேன். என் ரத்தத்தின் புண்ணியத்தினாலே நான் உன்னை விடுதலை ஆக்குகிறேன் என்று சொன்ன அந்த மாத்திரத்திலே என்னுடைய தகப்பனார் இயேசுவை குல தெய்வமாக ஏற்றுக்கொண்டு எங்கள் வீட்டார் முழுவதுமாக இயேசு கிறிஸ்துவை வழிபட ஆரம்பித்தோம். இன்றைக்கு அவருடைய பிள்ளைகளாகிய நானும் அவருடைய பிள்ளைகளாகிய ஏழு பேரும் இந்த சிவகாசி சுற்றி இருக்கிற கிராமங்களிலே நாங்கள் வசித்துக் கொண்டிருக்கிறோம். எனக்கு இப்பொழுது பிள்ளைகள், பேர பிள்ளைகள் இருக்கிறார்கள். நாங்கள் எல்லாரும் இன்றைக்கு சந்தோஷமாய் சமாதானமாய் விடுதலையோடு கூட வாழ்கிறோம். காரணம், இயேசு கிறிஸ்து பிறந்ததினாலே, அந்த பிறப்பு நிமித்தமாக அவர் வந்து எல்லா ஜனங்களுக்காக பாவங்களுக்காகவும் சாபங்களுக்காகவும் ரோகங்களுக்காகவும் அவர் சிலுவையிலே ரத்தம் சிந்தினபடியினாலே, அந்த ரத்தத்தின் புண்ணியத்தினாலே நாங்கள் சாபத்திலிருந்து விடுதலை ஆனோம். என் தகப்பனார் செய்த அந்த கொடுமையான காரியங்கள் எங்கள் வாழ்க்கையில வந்திருக்குமே ஆனால் இன்றைக்கு நான் உங்களுக்கு முன்வதாக
இருக்க முடியாது. தேவன் இவருடைய தகப்பனாருடைய மந்திரவாதத்தின் சகல பாவ சாபங்களை தேவன் இவருடைய தலைமுறை மேல் சுமத்தவில்லை. தேவன் இவர்களை நேசித்தபடினால், தேவன் இவர்களை தெரிந்து கொண்டபடினால், அவர்கள் செய்த நூற்று எழுபதற்கும் மேற்பட்ட கொலைகளை தேவன் அவர்களுக்கு மன்னித்திருக்கிறார். கிறிஸ்தவர்களையே தங்களுடைய மந்திர வித்தையினால் ஆட்டி படைத்த இவருடைய தகப்பனார் த பின் காலத்தில் இயேசுவை பாஸ்டர் சொன்னது போல ஏற்றுக்கொண்டு வல்லமையாக சிவகாசி வட்டம் இப்போது மாநகராட்சியாக இருக்கிறது. அங்கே பல ஊழியங்களை செய்து பல அற்புதங்களை செய்திருக்கிறார். ஸோ இவர் தகப்பனுடைய பிள்ளைகள் சந்ததிகள் தற்போது தொடர்ந்து கிறிஸ்துவுக்குள்ளாக நிலை பெற்று அனைவருமே போதகர்களாக கிறிஸ்துவுக்காக வைராக்கியமாய் செயல்பட்டு வருகிறார்கள். இவை தொடர்ந்து இது போன்ற உயிருள்ள சாட்சிகளை தேவன் நமக்கு முன்னாடி காண்பிக்கிறார். எனவே நாம் தொடர்ந்து தேவனை விசுவாசிப்போம். மேலும் கிறிஸ்துவுக்காய் செயல்படுவோம். ஆமென்.